Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
பதினோரு நாள் நாங்க இப்படியே உட்காந்துருந்தா அவர் காதுக்கு போல காதுக்கு போலனா எப்பதான் போறது அவர் காதுக்கு?
அரசு சார்பில் பேச்சுவார்த்தையில இவங்க வந்து ஒரு முடிவை எட்டுவாங்கிறதுல நமக்கு துளியும் நம்பிக்கை இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு இல்ல.
இல்ல, அந்த சிலைகளை யாரு கேட்டா? மக்கள் தேவையை பாருங்க. வாழவே முடியாது, நம்ம செத்துடுவோம்னு சொல்றாங்க.
சமூக நீதி அரசு என்ன பண்ணா அடிமட்டத்துல இருந்து மக்கள் இருந்து தான் சமூக நீதி வரும். இன்னைக்கு இருக்கிற பணக்காரனுக்கும் முதலாளிகளுக்கும் கான்ட்ராக்ட்காரனுக்கும் வந்து சமூக நீதியா?
இது வந்து திரு கே என் நேரு அவர்களுடைய உறவினருடைய நிறுவனம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ராம்கிக்கு இது கையளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ராம்கி என்விரோ மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் பிற மாநிலங்கள்ல இருக்கு அப்படிங்கறதும் உண்மை.
ஸ்டாலின் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு கொடுத்திருந்ததா தான் நம்ம இப்ப பாக்குறோம். ஆனா சேகர் பாபு வந்து அப்படிலாம் எந்த வாக்குறுதியும் கொடுக்கலன்னு ஒரு பேட்டியில சொல்றாரு.
அது படிச்சாதானே தெரியும். அது அவருடைய அந்த என்ன சொல்றது ஒரு இக்னோரன்ஸையும் அவருக்கே உரித்தான அந்த பண்ணையார்த்தனம் அந்த அரகன்ஸையும் காட்டுறதுதான் அந்த இது.
ஒரு பத்திரிகையாளரை நீ யாருன்னு கேட்கிற அமைச்சர், இதை எப்படி எடுத்துக்க முடியும்? இது சமூக நீதி கேள்வியா? இது சமூக நீதி அரசு, சமூக நீதி அரசு ஒரு நாளைக்கு இருபது முறை நம்ம காதுல ஒலிக்குது. உங்களோட பவரெல்லாம் எதுக்கு இந்த எளிய மக்கள் காட்டு? இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தை வச்சு என்ன பண்ண போறான்? நீங்களே சாப்பிடுற ஒரு காக்டைலுக்கு கூட ஆகாது அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
மத்தவங்களுக்கு நான் கோரிக்கையாவும் விடுக்கிறேன், இவங்களை மட்டும் இங்க கஷ்டப்பட்டு விட்டுட்டு நீங்க இருக்காதீங்க. ஏன்னா இவங்க எதிர்நோக்கிற தீர்வு வந்து இவங்களோட வருங்காலத்துக்கும் சேர்த்துதான். நீங்க இவ மத்த இடங்கள்ல இப்ப சென்னை சவுத் ஜோன்ல எல்லாம் வந்து தனியார் மயப்படுத்துறதுல வேலை பாக்குறவங்க எல்லாரும் அவங்களுக்கு அது நிரந்தரம் கிடையாது.
ஆந்திராவில இருக்கிறவன், கேரளாவில இருக்கிறவன், கர்நாடகாவில இருக்கிறவன் எல்லாரும் என்ன ஆளுவான். ஆனா தொல்குடின்னுவாங்க, இங்க ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் இவங்க தான் ஓட்டு போடுவாங்க. பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்கானுங்க.
ஆஃப் ரெக்கார்ட்ல இவங்களுக்கு வந்து பென்ஷன் இல்ல, இஎஸ்ஐ இல்லைன்னா கூட ஆன் ரெக்கார்ட்ல அட்டண்டன்ஸ் இருக்குது.
பதினோரு நாளா போராடிட்டு இருக்காங்க, சமூக நீதி அரசுன்னு சொல்லலாமா?
அப்படி கிடையாதுங்க.
எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சில அவன் பழைக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்க
வேர்களின் வழிகள் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால் பாதிக்கப்படும் மக்கள் மற்றும் இயற்கை. ஆகஸ்ட் பதினேழு முதல் T N media twenty four seven தமிழில்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல இன்று நாம் தமிழரை சேர்ந்த வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள் இருக்காங்க. அவரோட நம்ம உரையாடுவோம். மேடம் வணக்கம். மேடம் மேடம், இந்த போராட்டம் எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
வணக்கம்.
அரசியல் ரீதியா இதுக்கு தீர்வு எட்டப்படுமா?
ஆஹ் இதுல என்ன இப்போ ஒரு இருக்க சிக்கல் என்ன அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி ஒப்பந்தம் வந்து சைன் பண்ணிட்டாங்க. ஒப்பந்தம் சைன் பண்ணி ஆஹ் அதுக்கப்புறம் தான் ஆர்ப்பாட்டத்துல உட்கார்ந்துருக்காங்க. இதுல வந்து அரசு சார்புல பேச்சுவார்த்தையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அனைத்து செயல் திட்டங்களையும் வந்து தனியார் மயப்படுத்துறது அப்படிங்கறது அரசினுடைய கொள்கை முடிவு. இப்ப நீங்க கேக்குற கோரிக்கைக்கு நாங்க செவி சாய்த்தோம் அப்படின்னா மத்தவங்களும் வந்து இத இந்த மாதிரி பிற துறையில இருக்கிறவங்களும் சரி, இது மட்டும் இல்லாம வேற எங்கெல்லாம் கழிவு மேலாண்மை வந்து தனியார் மயப்படுத்திருக்கோ அவங்களுமே வந்து இந்த கோரிக்கையை முன்வைப்பாங்க, இதுல சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தையில இப்படி ரொம்ப இதை முசுடா நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இவங்களோட தொடர் போராட்டமும் இந்த போராட்டத்தினுடைய வீரியமும் பார்த்து இப்ப வந்துட்டு ஆஹ் ஒண்ணு வந்து வழக்கு இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கு. இவங்க இங்க வந்து எல்ஐடியூ சார்பில் அவங்க வழக்கு போட்டிருந்தாங்க. ஆஹ் பாரதி தோழர்னு சொல்லிட்டு அவரு தான் பெட்டிஷனர். அது இன்னைக்கு வந்தது. ஆனா இன்னைக்கு வந்து அதுக்கான தீர்வு கிடைக்கல. நாளை கழிச்சுக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அதனால நாளைக்கு கோர்ட் வழியா நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உற்று நோக்க முடியுமே தவிர அரசு சார்புல பேச்சுவார்த்தையில இவங்க வந்து ஒரு முடிவை எட்டுவாங்கிறதுல நமக்கு துளியும் நம்பிக்கை இல்ல. நாம் தமிழர் கட்சிக்கு இல்ல.
பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சுங்க. இவங்க பத்து நாளா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. கேக்குறதுக்கு யாரும் இல்ல. யார் யாரோ வராங்க. உங்க கலாச்சாரத்தை நம்ம வந்து பாராட்டுறோம், சிலைகள் வைக்கிறோம், நூறு கோடி ஆனாலும் பிரச்சனை இல்ல, ராஜ மரியாதையோட சிலைகள் வைக்கிறோம்னு யார் கேட்டா? இல்ல அந்த சிலைகளை யாரு கேட்டா? மக்கள் தேவையை பாருங்க. வாழவே முடியாது, நம்ம செத்துடுவோம்னு சொல்றாங்க. இதுக்கும் நீங்க வந்து காது கேட்கல. உங்களுக்கு வந்து உங்க இமேஜ் தான் முக்கியம், சிலைகள் தான் முக்கியம், பப்ளிசிட்டி தான் முக்கியம். அப்படி இருக்கீங்கன்னா இருங்க. நீங்க எப்படிப்பட்டவங்கன்றது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பத்தாவது நாளா இப்போ இந்த போராட்டம் வந்து நீடிச்சிட்டு இருக்கு.
ஆமா,
இங்க இருக்க தூய்மை பணியாளர்கள் பெரும்பாலும் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களா இருக்காங்க, தலித் மக்களா இருக்காங்க.
ம்
இப்போ அடித்தட்டு அடித்தட்டுல இருக்க மக்கள்லாம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகக்கூடாதுன்னு இந்த அரசு நினைக்கிறாங்களா?
இல்ல அதுதான் நமக்கு புரியல. சமூக நீதி ஆட்சின்னு இதை சொல்றாங்க. நமக்கு சமூக நீதி ஆட்சி இந்த நாலு வருஷம் நம்ம ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த மக்கள் வந்து ஏற்கனவே ஒரு சின்ன கேள்விதான், ஒரு ஒன்பதாயிரம் சம்பளத்துல சேர்ந்தவங்க இப்ப வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. இதுவே வந்து ரொம்ப கடைநிலை ஊழியருக்கான ஒரு சம்பளம் தான். இந்த வாழ்க்கையை கூட போதுன்ற மனநிலையில இருக்கிறவங்கள மேல அவங்கள பின்னாடி தள்ளுறதுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல. மறுபடியும் ஒரு நாள் காலையில வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வேலை இல்லை இங்க, நீங்க நாளையில இருந்து ஒரு இடம் இருக்குது அங்க போயிடுங்க அப்படின்னு ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல. அதாவது கொரோனா காலத்துல பேரிடர் காலத்துல எல்லா இடத்துலயும் பிணத்து பக்கத்துமே போகாத நாமள வாயை பொத்திக்கிற மூக்க பொத்திக்கிற இந்த மாதிரியான சூழல்ல எல்லா உயிருக்கு துணிஞ்சு போய் அவங்க அவ்வளவு பெரிய வேலையை செய்யறாங்க. மலை குழியில இறங்கி செத்து போயிடுறாங்க. இவ்வளவு பெரிய கொடூரமான சூழல்ல சமூக நீதி அரசு என்ன பண்ணனா அவங்களை மேலும் கை தூக்கணும். சமூக நீதியே அடிமட்டத்துல இருந்து மக்கள் இருந்து தான் சமூக நீதி வரும். இன்னைக்கு இருக்கிற பணக்காரனுக்கும் முதலாளிகளுக்கும் கான்ட்ராக்ட்காரனுக்கும் வந்து சமூக நீதியா? அதுவா சமூக நீதி அரசு? இப்ப நமக்கு வர கோவம் என்ன, பத்து நாள் நமக்கு பேச வேணாம். ஒருவேளை நம்ம என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த முதல்வரை விடவும் இந்த முதல்வர் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு. அடித்தட்டு மக்கள் வந்து இவ்வளவு நாள் பதினோரு நாளாவது இங்க போராடின்னு இருக்கிறாங்க. இப்ப இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப சின்ன மேட்ரு. இப்ப இந்த அதிகாரிகள் எல்லாம் தனியார் மயமாக்குனா ஒத்துக்குவானுங்களா? அப்ப ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப இவங்களை மட்டும் எப்படி ஒத்துக்குவாங்க? இவங்க மலத்துல இறங்கி வேலை செய்யறாங்க, பிணத்தோட இருந்து வேலை செய்யறாங்க, எப்ப கூப்பிட்டாலும் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சாதாரண இந்த பணி இதுக்கு வந்து எந்த இதுவே இதுவே டெம்பரவரி தான். இவங்களுக்கு வந்து பின்ஷன் வர போறது இல்ல. இவங்களுக்கு வேற எந்த விதமான நியாயங்களும் கிடையாது. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், இருபத்தி மூணாயிரம் ரூபாய், இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த சம்பளத்துக்காக போராடுற இந்த மக்களை மேலும் பின்னாடி தள்ளுறதுன்றது ரொம்ப கேடுகட்ட ஒரு செயல். அந்த மாதிரி செயலை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதுக்குதான் இப்ப இவ்வளவு இளைஞர்கள் ஏன் வராங்க, இவ்வளவு இளைஞர்கள் வராங்க, கலைஞர்கள் வராங்க, எழுத்தாளர்கள் வராங்க, இவ்வளவு பேர் இந்த மக்களுக்கு மேல இருக்கிற நியாயத்துக்காக வராங்க. ஏன்னா கொரோனா பீரியட்ல நம்மளாம் வீட்டுல இருந்தோம், எவ்வளவு மோசமான வறுமையில இருக்கிறவங்க கூட வீட்டுல இருந்தோம். சுகாதார பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் தான் துணிஞ்சு போயிட்டு அந்த வேலையை செஞ்சாங்க. நம்ம கண்கூடா பார்த்தோம். இப்ப அந்த மக்களை வஞ்சிக்கிறதுன்றது எப்படி சமூக நீதியா இருக்குன்ற கேள்வி நம்ம கேட்போமா இல்லையா? இப்ப இதுதான் இப்ப இந்த கேள்வியின் அடிப்படையில தான் நம்ம இந்த மக்களோட சேர்ந்து நிக்கிறோம்.
ஆந்திரா நிறுவனமான ராம்கிங்கிற நிறுவனம் தான் இப்ப தனியார் மயப்படுத்துறதா சொல்றாங்க. இதுல உங்க கருத்து என்ன மேம்?
இது வந்து திரு கே என் நேரு அவர்களுடைய உறவினருடைய நிறுவனம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறது நீங்க தான் ஆராய்ஞ்சுக்கணும். ஆஹ் இதுல வந்து என்னன்னா இரண்டாயிரத்தி இருபதுல வந்து தென் சென்னை பகுதியில ஒரு ஏழு ஜோன் தனியார் மயப்படுத்தினாங்க. அது வந்து ஒரு ஸ்வீடன் பேஸ் கம்பெனி அர்பேசர்னு சொல்லிட்டு. ஆஹ் இப்ப இங்க வந்து டெண்டருக்கு விடும்பொழுது இவங்க அர்பேசர்கிட்ட கொடுக்குற முடிவுல தான் இருந்ததாகவும், அர்பேசர் வந்து அழுத்தத்தின் காரணமாக டெண்டர்ல இருந்து அவங்க புல் அவுட் பண்ணிருக்காங்க. புல் அவுட் பண்ணிட்டு இந்த இதுல வந்து நீங்க நியூஸ்ல எடுத்தீங்கன்னாலே தெரியும் அவங்க வந்து விடுவித்துக்கிட்டாங்கன்னு இருக்கும் டெண்டர்ல இருந்து. ராம்கிக்கு இது கையளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ராம்கி என்விரோ மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் பிற மாநிலங்கள்ல இருக்கு அப்படிங்கறதும் உண்மை. அது மட்டும் இல்லாம இங்கேயுமே அவங்க எங்கெல்லாம் இந்த இது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிருக்காங்களோ எதுவுமே முழுமை பெறவில்லை. அங்க உள்ள அந்த ஊழியர்களுக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப இல் ட்ரீட் பண்ணப்படுறாங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரமா இருக்கட்டும், ஊதிய உயர்வா இருக்கட்டும், ஓய்வூதியமா இருக்கட்டும், எதுவுமே கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது வந்து தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு பெரிய நல்ல பேரும் இல்லை. எதற்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த பொலிட்டிக்கல் கனெக்ஷனா இருக்குமோ அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புற ஒரு சூழல் இருக்கிறது.
மேம், இப்ப ஸ்டாலின் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு கொடுத்திருந்ததா தான் நம்ம இப்ப பாக்குறோம். ஆனா சேகர் பாபு வந்து அப்படிலாம் எந்த வாக்குறுதியும் கொடுக்கலன்னு ஒரு பேட்டியில சொல்றாரு.
அது படிச்சாதானே தெரியும். இன்னொன்னு அறநிலையத்துறை ஆட்சி வரைவு, அதாவது மேனிபெஸ்டோ எழுதுறது யாரோ ஒரு இன்டெலெக்சுவல் டீம் வச்சு எழுதியிருப்பாங்க. அது எந்த டீமோட உட்காந்து எழுதுனாங்க? அதாவது டிஎம்கே கிட்ட ஒரு பெரிய ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிமுக காலத்துல யாரெல்லாம் இன்டெலெக்சுவல்ஸ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துறை சார்ந்தும் activist, socialist, intellectuals, philosophers, scientist எல்லாரையும் தூக்கி எல்லாரையும் அங்கங்க ஒரு ஸ்பெஷல் கமிட்டிக்குள்ள பொருத்திட்டாங்க. அவங்க எல்லாரையும் பேப்பர் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த பேப்பர் ஒர்க்குக்கு பயன்படுத்தி மேனிபெஸ்டோ ரிலீஸ் ஆயிருக்கும். இவர் அறநிலையத்துறை முதல் அறநிலையத்துறையிலேயே அது எப்படி போகுதுங்கிறது அது இன்னொரு ஒரு கேள்வி. அப்படி இருக்க இந்த துறைக்கும் இந்த துறை சார்ந்து என்னெல்லாம் ப்ராமிசஸ் முன்வைக்கப்பட்டதும் அப்படிங்கிறதுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அவருக்கு அதற்கான விஷனோ அவருக்கு பார்வையோ இல்ல அறிவோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது அவருடைய அந்த என்ன சொல்றது ஒரு இக்னோரன்ஸையும் அவருக்கே உரித்தான அந்த பண்ணையார்த்தனம் அந்த அரகன்ஸையும் காட்டுறதுதான் அந்த இது.
இந்த மக்கள் அந்த பேசுறதுக்கு ஒரு ஒரு பத்திரிகையாளரை நீ யாருன்னு கேட்கிறார் அமைச்சர். இதை எப்படி எடுத்துக்க முடியும்? இது சமூக நீதி கேள்வியா இது?
நீ யாரு யாருன்னு கேட்க, நான் ஒரு தனி மனிதன், நான் கூட வந்து உங்களாட்ட கேட்பேன், இது எப்படி நீங்க நடத்துறீங்க, நீங்க ஒரு அதிகாரியாச்சு அப்படின்னு. ஆனா புறந்தள்ளுறது போல பேசுறதெல்லாம் சமூக நீதி கிடையாது அப்படின்றது. அவங்க சமூக நீதியோடு நடந்துக்கணும். இப்போ ஒரு நம்பிக்கை இருக்கு, இந்த அரசு நிச்சயமா வந்து கருத்துல எடுத்துக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை இப்போ இருக்குது. இது வந்து இதை விட அறப்போராட்டம் என்ன இருக்குது? அறப்போராட்டம்னு சொல்றாங்களா, காந்தி நடத்தின அறப்போராட்டம்னா அதை விட அன்பா எவ்வளவு அமைதியா உட்காந்து கேட்டுன்னு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு நீதி வேணும், எங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வேணும்னு கேட்கல அவங்க. நீங்க கொடுக்குற அந்த வந்து அந்த பேசிக் அதுவே வந்து அதுவே நிரந்தரமற்ற வேலை தான், பெரிய இதெல்லாம் கிடையாது, சம்பளம் மட்டும் தான் அவங்களுக்கு. அதுக்கும் பின்தங்கிறது பின்தங்குறது எவ்வளவு ஒரு விஷயம். இப்ப ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற அதிகாரியா நாளைல இருந்து நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் தான் உனக்கு சம்பளம் தான் ஒத்துக்குவாங்களா அவங்க?
ஆமா, இந்த இந்த விஷயம் அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க என்ன எடுக்கிறதுக்கு?
இப்ப இவங்க வந்து வழக்கு போயிட்டு வழக்கு தீர்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெனஸ்டே வரும், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆஹ் அது நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க இன்னுமே வந்து உங்களுக்கு விளக்கமா சொல்லுவாங்க. நம்ம சார்புல இப்ப நான் தகவல் திரட்டி இருக்கேன், ஒரு அறிக்கையா வந்து நம்ம கொடுப்போம், கட்சி சார்புல ஒரு அறிக்கை கொடுப்போம், அதுல தகவல்கள் இருக்கும். ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி போகுதுன்னு. என்னோட கருத்துன்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இங்க Chennai யில உள்ள சென்னை பக்கத்துல உள்ள மாவட்டங்கள்ல உள்ள ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களையும் ஒருங்கிணைத்து இது ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்டா மாறி தூய்மை பணிங்கிற விஷயத்துல இந்த சிட்டி ஸ்தம்பிச்சு போகும் பொழுது இவங்க வந்து ஒரு சொல்யூஷன் எடுக்கிறதுக்கு புஷ் பண்ணப்படுவாங்க, ஒரு கார்னருக்கு புஷ் பண்ணப்படுவாங்க அப்படிங்கிறது என்னோட நோக்கம். அவங்கள அந்த இடத்துக்கு எடுத்துட்டு வந்து வச்சா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா இன்னுமே இந்த போராட்டம் தொடர நிலையில தான் இவங்க வச்சுப்பாங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு.
இப்போ பத்து பத்தாவது நாள் இன்னைக்கு போராட்டம் நடக்குது. நேற்று மழையும் பேஞ்சுது.
ம் ம்
ஆனா இன்னைக்கும் வந்து இவங்க வந்து கலையாம இதே தண்ணியில சாப்பாடு இல்லாம ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லாம போராடிட்டு இருக்காங்க.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன பண்ணாதான் இதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் வந்து இவங்களை திரும்பி பார்க்கும்?
இல்ல, இவங்க உறுதியா நிப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப நீதியின் பேர்ல இவங்களை வந்து வேற இடத்துக்கு மாத்துவாங்க, ஆள் ஆரவாரம் மற்ற இடத்துக்கு மாத்தலாம். நீங்க போராடுங்க, ஆளுங்களே பார்க்காத இடத்துல போய் போராடிங்கன்னு இருங்க, டீ இல்லாத கடையில போய் டீ கடையை வைங்கன்ற மாதிரி இவங்களை மாத்தலாம். ஆனா அவங்க செய்ய மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தனக்கான நியாயத்தை தான் அவங்க கேட்கறாங்க. அவங்க என்ன கேட்கறாங்க, நாங்க துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர், இங்க எங்களுக்கு வந்து மாளிகையில இடம் கொடுங்க, எங்களுக்கு வந்து எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து வாரிசு வழியா வாரிசு வழியா எங்களுக்கு வேலை கொடுங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ன்றது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க, இப்படி எல்லாம் எதுவுமே கேட்கல. ஏன் ஒரு நாள் நேற்று வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திடீர்னு நீ காலையில ஒரு வாட்ஸ்அப் செய்தியை போட்டு நீ நீ வந்து வேலைக்கு வராத, உனக்கு ஒரு நான் ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டேன், நீ அங்க போன்றது, இது வந்து ஒரு உதிரி தொழிலாளியை மேலும் உதிரியாக்குறது இல்லையா? இதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு கேட்கிறேன். நமக்கு எனக்கெல்லாம் என்ன பண்ண பொதுவா ஒரே இருக்கலாம், சமூக நீதி அரசு, சமூக நீதி அரசு ஒரு நாளைக்கு இருபது முறை நம்ம காதுல ஒலிக்குது. சரி, இந்த சமூக நீதி அரசு நம்ம ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆனா இந்த எளிய மக்களாண்ட எதுக்கு உங்களாண்ட உங்களோட பவரெல்லாம் எதுக்கு இந்த எளிய மக்களாண்ட காட்டுறீங்க? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சு என்ன பண்ண போறான்? நீங்களே சாப்பிடுற ஒரு காக்டைலுக்கு கூட ஆகாது அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
அதை வச்சுக்கிட்டு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. இவங்க மேலும் பின்னாடி தந்தா அந்த குழந்தைங்களை எப்படி படிக்க வைப்பாங்க? இந்த சமூகம் நாசமாவாதா? ஒரு குறைந்தபட்ச கேள்வியா இது இல்லையா? இங்க இருக்க பாக்குற மக்களுக்கு, கேட்கிற மக்களுக்கு இந்த வாழ்க்கையை சீரழிக்கிறதா சமூக நீதி. ஒரு எழுத்தாளர் நான் இந்த கேள்வி கேட்பேன்னா கேட்க மாட்டேன். இந்த பாடகர் பக்கத்துல நிற்கிறாரு, இவரெல்லாம் எதுக்காக இங்க வந்து நிக்கிறாங்க? இது ரொம்ப அநீதி, இங்க அநீதி நடக்குது. இந்த மக்கள் அப்பாவியா இருந்தா இந்த மக்கள் என்னதான் கொடுத்தா கூட இந்த மக்களுக்கு தீரவே தீராது. கொரோனா காலத்துல இவங்களை மாதிரி எவன் பாடுபட்டான்? கொரோனா காலத்துல, பேரிடர் காலத்துல, மழை காலத்துல, வெள்ளம், மரம் இடிஞ்சு விழுந்தா நம்ம வீட்டுக்குள்ள இருப்போம். அந்த மரத்தை வெட்டுறதுல இருந்து இவ்வளவும் செஞ்சுட்டு அந்த குறைந்த கூலிக்காக தான். கொரோனா காலத்துல இவங்க காலுக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டாங்க, மாலையெல்லாம் போட்டாங்க. டேய் அதெல்லாம் அதெல்லாம் செய்யாதீங்கடா, அந்த குறைஞ்சபட்ச சம்பளம் வாங்குறாங்களா அதுலயாவது நிரந்தரமா அவங்கள விடுங்க, அந்த நீதியாவது எங்களுக்கு கொடுங்கன்றதை அவங்க கேட்கறாங்க. இந்த நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்க எப்படி போவாங்க இங்க இருந்து? அதுவும் அவங்க அவங்க எளிய மக்கள், அவங்களை ஈஸியா அடிச்சு துரத்திடலாம். ஆனா அது மாதிரி போக முடியாது. நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு அரசியல் புரிதல் உள்ள இளைஞர்கள், கல்வி கல்வியில இருக்கிற அதிகாரிகள், மாணவர்கள், கலைஞர்கள் எல்லாரும் அவங்க பின்னாடி நிக்கிறாங்க. அதால அவ்வளவு எளிதா அவங்களை தூக்கி போட்டுற முடியாது.
மத்தவங்களுக்கு நான் கோரிக்கையாவும் விடுக்கிறேன், இவங்களை மட்டும் இங்க கஷ்டப்பட்டு விட்டுட்டு நீங்க இருக்காதீங்க. ஏன்னா இவங்க எதிர்நோக்கிற தீர்வு வந்து இவங்களோட வருங்காலத்துக்கும் சேர்த்துதான். நீங்க இவ மத்த இடங்கள்ல இப்ப சென்னை சவுத் ஜோன்ல எல்லாம் வந்து தனியார் மயப்படுத்துறதுல வேலை பாக்குறவங்க எல்லாரும் அவங்களுக்கு அது நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு கூட அந்த பணி நிக்குமா?
தற்காலிக பணி.
உங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் கிடையாது. இங்க வாங்கிட்டு இருக்கவங்களோட நீங்க கம்மி வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம். சொல்ல போனா இவங்க இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தனியார் மய படுத்துறத கைவிடுங்க, எங்களுக்கு இப்ப இருக்க நிலைமை இருந்தா கூட போதும் தான் இவங்க கேக்குறாங்க. அந்த நிலைமை கூட தனியார் மயப்படுத்தினதுல வேலை பாக்குறவங்களுக்கு இல்ல. அவங்க இதை புரிஞ்சுக்கணும். இந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு அடையணும். அவங்க இவங்க கூட வந்து சேர்ந்தா ஒட்டுமொத்தமா நமக்கு இது ஒரு நல்ல விதமான ஒரு முடிவு ஃபார் ஜெனரேஷன்ஸ் டு கம் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
அமைச்சர் சேகர் பாபு வந்து இங்க இல்லாம ராஜரத்னம் ஸ்டேடியம்ல வந்து அங்க போயிட்டு இந்த ப்ரொடெஸ்ட வந்து நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இங்க வந்து கலைஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸும் பெருசா வந்து இதை கவர் பண்ணல. வந்து பண்ற மீடியாஸும் வந்து கேக்குற ஜனங்களுக்கும் வந்து அவர் வந்து பதில் சொல்லலைன்னா அப்ப அவர் யாருக்கு பதில் சொல்லுவாரு?
பண்றது இல்ல. அவர் யார் கான்ட்ராக்டருக்கு எடுத்திருக்கிறாங்களோ, யார் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற முதலாளிக்கோ அவருக்கு தான் அவர் பதில் சொல்லுவாரு.
ராம்கி ஆந்திராவை சேர்ந்த நிறுவனம்.
அது ராம்கேக்கு தான். ஆமா ஆமா, ஆந்திராவில இருக்கிறவன், கேரளாவில இருக்கிறவன், கர்நாடகாவில இருக்கிறவன் எல்லாரும் என்ன ஆளுவான். ஆனா தொல்குடின்னுவாங்க. இங்க ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் இவங்க தான் ஓட்டு போடுவாங்க. இவங்க தான் துணியை மடிச்சு கட்டிக்கணும் போயிட்டு முதல்ல எலெக்ஷன் பூத்துல யார் நிக்க போடுறா இவங்க தான் நிப்பாங்க. இப்ப இவ்வளத்தையும் கூட மறந்துடுவாங்க. நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு பெரிய அயோக்கியனை விட ஒரு சின்ன அயோக்கியம் பரவாயில்லன்றதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல். இப்ப அந்த அடிப்படையில இந்த சமூக நீதியை பேசக்கூடிய, ஓரளவுக்கு மக்களோட உரையாடக்கூடிய, மக்களுடைய வார்த்தைகளை செவிசாய்க்கக்கூடிய இந்த பதினோரு நாளும் இந்த மக்களை இன்னும் கூட ஒண்ணு டார்ச்சர் பண்ணல. ஒருவேளை பண்ணலாம் நாளைக்கு, தெரியாது நமக்கு. இது வரைக்கும் எதுவுமே பண்ணாம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு நல்ல அரசா தான் இது இருக்குது. இந்த அரசை நாம வரவேற்க தான் செய்யறோம். ஆனா இவ்வளவு கொடூரமா இதெல்லாம் பண்ணக்கூடாது. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். எவ்வளவுமா இது சம்பளம் உங்களுக்கு?
அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சு எல்லாரும் வருஷம் வருஷம் இருபத்தி மூணு வருஷம் வருஷம் பிள்ளைங்க இருக்கும். ஒரு ஒரு வீட்லயும் நாலு புள்ள அஞ்சு புள்ள இருக்கும். ஒரு ரெண்டு படிக்குதுன்னா கூட அந்த ரெண்டு குழந்தைய படிக்க வைக்கிறது கூட அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் போதாது. அப்புறம் அவங்க சாப்பிடணும். இந்த வாழ்க்கையில இருந்து அவங்களை மேம்படுத்துவீங்களா? இந்த வாழ்க்கையில இருந்து பிச்சு அவங்க பின்னாடி போட்டுருவீங்களா? இதை பார்க்கணும் இல்லையா இவங்க? இது இதுதான் ரொம்ப ஆத்திரமா இருக்குது. நம்ம எவ்வளவு தூரம் சரி, நான் கூட வந்து சரி இல்ல இது ஒரு நாளைக்கு நடந்தது இவ்வளவு மோசமெல்லாம் நடக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய பில்டிங் இது இதுக்கு இது மாதிரியான ப்ரொடெஸ்ட் இது வரைக்கும் நடந்தது இல்லை. சுதந்திர காலத்துல முதல் முதல்ல இந்த இந்த ரெட் கலர் பில்டிங்ல இருந்து தான் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அம்பேத்கர் எல்லாருமே காந்தி உட்பட இந்த பில்டிங்ல இருந்து தான் சுதந்திர போராட்டத்துக்கு இங்க இருந்து ஊர்வலமா போன ஒரு இது. ரிப்பன் பில்டிங் முன்னாடி இவ்வளவு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது. ஒரு சின்ன கோரிக்கை, ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, என் வேலையில இருந்து என்ன எடுத்துட்டு நான் ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்தேன், இப்ப இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறேன், இதை ஏன் பறிச்சிடாத?
இப்போ சுதந்திர தினம் வர டைம்ல ரிப்பன் பில்டிங் முன்னாடி இப்ப இவ்வளவு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு.
ம்
அப்போ இந்த அரசு ஜனநாயக நாடுன்ற ஒரு விஷயத்த மறந்துட்டு அப்ப யாருக்காக இயங்கிட்டு இருக்கு?
யாருக்காக? முதலாளிகளுக்காக தான். பச்சையா சொல்லணும்னா முதலாளிகளுக்காக தான். இவங்களை கான்ட்ராக்ட் எடுக்கிற இந்த மாதிரி தொழில், இந்த தொழில் ஒரு ஒரு வெள்ளைக்காரன் இருக்கும்போது கூட ஒரு சட்டம் வச்சிருந்தோம். இந்த மாதிரி பேசிக் தொழில்கள் எல்லாம் வந்து அரசு நடத்தணும். தூய்மை பணியாளர், மருத்துவம், இன்னும் இருக்க மின்சாரம், இதெல்லாமே அடிப்படையில அரசு கையில இருக்கணும். இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எல்லாம் பண்ண என்ன அர்த்தம்? இந்த மாதிரி இது வந்து தூய்மை பணியாளர்களோட இதை பிரைவேட்டு கொடுத்தா இப்பவே இந்த கான்ட்ராக்ட்லயே இந்த ஜனங்க எவ்வளவு பாடுபடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரையும் கேட்டு பாருங்க. நேரத்துக்கு நம்ம நம்ம மூணு மணிக்கு நாலு மணிக்கு நம்ம பீச்சுக்கு நான் வாக்கிங் போறதுக்காக நம்ம பைக்ல போவோம். பார்த்தா இவங்க எங்கேயோ ஒரு மூலையில ஒரு லைட்டு கீழே பெருக்கிங்கன்னு கும்பல வேலையை முடிச்சுட்டு வந்து ஒரு சின்னதா டீ குடிச்சிக்கின்னு இவ்வளவு இந்த இந்த கொடூரமான வாழ்க்கையில இருக்கிற அசுவாசத்தை கூட ஏன் கெடுக்குறீங்க? அப்ப இது நீங்க யாருக்காக வேலை செய்யறீங்க? இது எனக்காக, இந்த மக்களுக்காக நீங்க ஒண்ணுமே செஞ்சிடவான. இந்த வேலையில இருந்து அவங்களை அப்புறப்படுத்துறாதீங்க. இந்த நிரந்தரமற்ற வேலையில இருந்து அவங்களை அப்புறப்படுத்துறாதீங்க. இதுக்கும் கீழே அவங்களை பின்னாடி தள்ளி இதை விட கேவலமா அவங்களை எங்க கொண்டு போய் போட போறீங்க? ஓட்டு போடுறாங்களே, இவங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஓட்டு, அவன் அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிற ஒரே ஒரு ஓட்டு தான் வந்து. ஆனா அவங்களுடைய மொத்த லாபமா ஒருத்தனுக்கு போக போகுது. ஆனா இவங்க எல்லாம் அவன் வரமாட்டான், அவன் வருவான் பன்னெண்டு மணிக்கு கார்ல போட்டு போடாம கூட போயிடுவான். ஆனா இவங்க தான் ஓட்டு போட போறாங்க. அந்த மக்களை வந்து அந்த மக்களோட கருத்தை வந்து தயவு செஞ்சு கேட்கணும். ரொம்ப பெருசாலாம் அவங்க எதுவுமே கேட்கல. ஒரு வாட்ஸ்அப்ல எங்களை இந்த இந்த சின்ன வேலையில இருந்து எங்களை துரத்திடாதீங்கன்றாங்க. நூறு சதவீதம் கிடைக்கும்னு நான் நம்புறேங்க. இவர் நம்புறாருங்க, இந்த மக்கள் நம்புறாங்க. நூறு சதவீதம் கிடைக்குங்க. கிடைக்காம கிடைக்காம இது நடக்கவே நடக்காது. எவ்வளவு இளைஞர்கள் ஒருத்தன் பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்கானுங்க. வக்கீலுக்கு படிக்கிற பசங்க, மருத்துவ மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அந்த குழந்தைங்க மனசுல கூட நீங்க ஒரு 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 நம்பிக்கையை வளர்க்கறதுக்கு இவங்களுக்கு நீங்க நியாயத்தை சொல்லணும். ஏன்னா இவங்க கேட்கறது ஒண்ணும் பெருசா கேட்கல. என் பிள்ளைங்க எல்லாம் அமெரிக்காவுக்கு அனுப்பு, என் பிள்ளைங்க எல்லாம் ஆக்ஸ்போர்ட்ல படிக்க வைங்கன்னு சொல்லல, என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் கான்வென்ட் படிப்பு கூட இதெல்லாம் கேட்கல அவங்க. ஏய் நான் வேலை செய்யறேன், அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, அதுக்கும் கீழே என்ன தள்ளுறாது. இது ரொம்ப நியாயமான கோரிக்கை. இது இன்னொரு முதலாளிக்கு நீங்க கொடுக்கறது வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இந்த மக்களுக்கு கண்டிப்பா நூறு சதவீதம் நியாயம் கிடைச்சே ஆகும். தமிழக முதல்வரை மிக சொந்த உரிமையோட நாங்க சொல்றோம், தோழர் நிச்சயமா இதை வந்து கன்சிடர் பண்ணுவாரு. நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன் பணிவா. இந்த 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 பணியில இருந்து அவங்களை நீக்கவே கூடாது. இந்த பணியில நீங்க தொடர்ந்து வேலை செய்யலாம். அதுதானே கேக்குறீங்க.
அமெரிக்காவுக்கு போகணும், உங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பணும், வருஷம் வருஷத்துக்கு ஒரு முறை பிளைட்ல நீங்க டிராவல் பண்ணுன்றீங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் கேட்கல. நாங்க நிரந்தர பணி தான் கேக்குறோம்.
அதெல்லாம் கேட்கலையாங்க அவங்க. ஆ, தயவு செஞ்சு.
விட்டுட்டு இவங்க இப்படி வந்து வேலை செய்யறதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, ஒரு முக்கியமான சென்னையோட மையப்பகுதி இது. ரெண்டாவது, அவங்க வேற இடத்துல போய் போராட்டம் பண்ணல, அவங்க வேலை செய்யற இடம், அவங்க கை நீட்டி சம்பளம் வாங்கின இடத்துல தான் போராட்டம் பண்றாங்க. பத்து நாள் தாண்டி போச்சு, நிச்சயமா அது வெற்றி தான் பெறும். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல அப்புறப்பட்டுனா இப்பயே பண்ணிருக்கலாம். பத்து நாள் தாண்டா நிச்சயமா அது வெற்றி ஆடு, அது மாற்றம் கிடையாது.
ஆனா இன்னும் எந்த அரசியல் தலைவர்களும் ஆ- ஆ- ஆட்சியாளர்களும் வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல வந்து பார்ப்பாங்க, எல்லா நாலேஜுக்கும் போயிருக்கான். இவங்க தப்பான விஷயத்தை கேட்கல. ஒரு பத்து பேர் வந்து ரோடு பெருக்கிட்டு எனக்கு வேலை பண்ணி நின்று கொடுன்னு கேட்கல. ஆஃப் ரெக்கார்ட்ல இவங்களுக்கு வந்து பென்ஷன் இல்ல, இஎஸ்ஐ இல்லைன்னா கூட ஆன் ரெக்கார்ட்ல அட்டண்டன்ஸ் இருக்குது. அந்த சூப்பர்வைசருக்கெல்லாம் தெரியும். பத்து வருஷமா எல்லாருக்கும் தெரியல, எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா.
நீ மறைச்சிடலாம், பிஎஃப்ஓ இஎஸ்ஐ கொடுக்கல இவங்க பர்மனன்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாரு. இது பாக்குறீங்க, நிறைய பேர் அவனே தப்பு செய்து அவனே இறந்துடுறான். அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் வேலை தராங்க. அவனே தப்பு செய்யறான், அவனே தப்பு செய்து அவன் அவன் மரண சாவுக்கு அவன் தான் காரணமாகறான். அவன் வீட்டுல ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை தராங்க. பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா பார்க்க போனா லேடிஸ், பெண்கள் இந்த வேலை செய்ய எவ்வளவு கஷ்டம். நான் இப்ப என் மனைவி அனுப்புவேனா, ஒரு நாள் பெருக்கிட்டு வீட்டுக்குள்ள சேர்ப்பேனா? சேர்க்க மாட்டேன். ஆனா இவங்க வந்து குடும்பத்தோட எவ்வளவு கஷ்டப்பட்டு, அண்ணன் சொன்ன மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு எல்லாம் கிடையாது. கண்டிப்பா நிறைய போராட்டங்கள் வெற்றி அடைஞ்சுதான் இருக்குது. தோல்வின்னு பார்த்தா ஒரு போராட்டமும் கிடையாது, எல்லா போராட்டமும் நிச்சயமா வெற்றி அடையும். இது பண்ணுவாங்க. என்ன ஒரு சின்ன சின்ன சொன்ன மாதிரி அரசியல் தலைவர்கள் காழ்ப்புணர்ச்சி இருக்கான். கடந்த ஆண்டுல நீ பத்து மண்டலம் அங்க குத்துட்ட, நான் தரணுமானா அது விட்டுடுங்க, போனது போய் போச்சு, இருக்கிறத தரலாம்ல. அவங்க வந்து அந்த மண்டலத்தை சேர்த்து கேட்கல, இவங்க போராடுற இடத்துக்கு மட்டும் தான் கேட்கறாங்க. அதுல கண்டிப்பா கிடைக்கும். இது முதல்வரோட நாலேஜ் கண்டிப்பா போவோம். ஏன்னா இது கண்டிப்பா போவோம். முதல்வரோட நாலேஜ் கண்டிப்பா இது போவோம். இது நல்ல தீர்வு வரும், கண்டிப்பா வரும்.
பதினோரு நாளா போராடிட்டு இருக்காங்க, சமூக நீதி அரசுன்னு சொல்லலாமா?
அப்படி கிடையாதுங்க, தீர்வு வரும் கண்டிப்பா. இப்போ சாதாரணமா இவங்களை வந்து வேலையை விட்டு பணி இருந்த நீக்குனா வருவாங்க. இடையில ஒருத்தர் வந்துக்கிறார், அவங்களுக்கும் பதில் சொல்லணும். அவங்க கிட்டயும் ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ல வந்து நாம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அவங்களே சமாளிக்கணும், இவங்களே சமாளிக்கணும்ப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். இன்னைக்கு இன்னைக்கோ நாளைக்கோ அது நல்ல முடிவு வந்து கண்டிப்பா வரும்.
நீங்க எடு வர்றீங்க, போட்டோ பிடிக்கிறீங்க, போறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, இது மட்டும் தான் நடந்துனுக்குது. பதினோரு நாள் நாங்க இப்படியே உட்காந்துருந்தா அவர் காதுக்கு போல காதுக்கு போலன்னா எப்பதான் போறது அவர் காதுக்கு?